ஹை ஹலோ வணக்கம் நண்பர்களே. முந்திரி பழம் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. முந்திரி பழத்துல மெக்னீசியம், துத்தநாகம், phosphorus, manganese, vitamin K, vitamin B six எல்லாம் காணப்படுது. இந்த முந்திரி பழம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இதுல வைட்டமின்கள் அதிக அளவுல காணப்படுது. இந்த பழம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துவதன் மூலமா பாக்டீரியாவால ஏற்படக்கூடிய நோய்களை எதிர்த்து போராட உதவுது. முந்திரி பழத்துல துத்தநாகம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதால இது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுது. முந்திரி பழம் இதயத்தை ஆரோக்கியமா வைத்திருக்க உதவுது. இது மூளையின் வளர்ச்சிக்கும் இரத்தம் உறைவதற்கும் முக்கியமான கொழுப்பு அமிலங்களை கொண்டிருக்கு. முந்திரி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது அது இரத்த அழுத்தத்தை சீரா வைத்திருக்கவும் கொழுப்பு அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்கவும் உதவுது. முந்திரி பழத்துல வைட்டமின் சி, இரும்புச்சத்து, பொட்டாசியம், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட் அடங்கியிருக்கு. இது அதிக நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து கொண்ட பழம். செரிமானத்திற்கு உகந்தது. முந்திரி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது எலும்புகளின் வலிமை அதிகரிக்கும், இரத்த சோகை குறையும், உடலில் உள்ள வெப்பம் குறைய தொடங்கும். இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. முந்திரி பழம் கண்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது. இதுல லூடின் மற்றும் ஜியாக்சாந்தின் காணப்படுது. இது கண்கள் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது. முந்திரி பழத்துல இரும்பு சத்து அதிக அளவுல காணப்படுது. இது உடலின் எல்லா பகுதிகளுக்கும் ஆக்சிஜன் கிடைப்பதற்கும் நோய் எதிர்ப்பு அமைப்பு மற்றும் நொதிகள் சிறப்பாக செயல்படுவதற்கும் உதவுது. இரும்பு சத்து குறையும் பொழுது இரத்த சோகை பிரச்சனை, நோய்வாய்ப்படும் ஆபத்து அதிகரிப்பது, எப்போதும் சோர்வாக இருப்பது போன்ற பல உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். முந்திரி பருப்புல இரும்பு சத்து இருப்பதால இதை சாப்பிடும் பொழுது உடல்நல பிரச்சனைகளை தடுக்க உதவுது.